எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பணத்தில் உணவில் பர்க்கத் ஏற்பட ஓதும் துவா. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸ்ஸலாம். மாஷா அல்லாஹு லா ஹவுலா வலா குவத்தா இல்லா பில்லாஹி. அஷ்ஹது அன்னல்லாஹா அலா குல்லி ஷையின் கதீர். அல்லாஹ் நாடியது நடக்கும். பாவத்திலிருந்து விலகவும் நன்மை செய்ய சக்தி பெறவும் அல்லாஹ்வின் உதவியை கொண்டே தவிர இல்லை. நிச்சயமாக அல்லாஹ் எல்லா வஸ்துகள் மீதும் சக்தி படைத்தவன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸ்ஸலாம் அவர்கள் கூறுகிறார்கள். இதுதான் இந்த துவாவின் பொருள். எதை கொடுக்க நினைத்தாலும் அல்லாஹ் நாடியதுதான் நடக்கும். ஆகவே நாம் அல்லாஹ்வை கொண்டுதான் உதவி தேட வேண்டும். இந்த உலகத்தை படைத்து வானம், பூமி, மனிதர்கள் எல்லாவற்றையும் படைத்த அல்லாஹ்வுக்கே சொந்தம். உணவில் பர்க்கத் ஏற்படவும் பணத்தில் பர்க்கத் ஏற்படவும் இந்த துவாவை அதிகமாக ஓதி வர வேண்டும். தொழுகை முடித்துவிட்டு ஓதி வந்தால் மிகவும் நல்லது. காலையில் ஓதினால் அன்றைய ரிசக் அல்லாஹ் நமக்கு எல்லாவற்றிலிருந்தும் பர்க்கத் தந்து விடுவான். காலை மாலை இந்த துவாவை நாம் ஓதி அல்லாஹ்விடம் துவா செய்தால் நம் பணத்தில் உணவில் பர்க்கத் ஏற்படும், துன்பங்கள் நீங்கும், எல்லாவற்றிற்கும் நல்லது. யா அல்லாஹ், நம் எல்லோருடைய பாவங்களை மன்னிப்பாயாக, நரகத்தை விட்டு பாதுகாப்பாயாக, ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்னும் உயர்ந்த சொர்க்கத்தை கொடுப்பாயாக, நீண்ட ஆயுளையும் பர்க்கத்தான வாழ்க்கையும் கொடுப்பாயாக, உணவிலும் பணத்திலும் பர்க்கத் உண்டாக்குவாயாக, நம் எல்லோருடைய தேவைகள் உடனடியாக நிறைவேற்றுவாயாக, துன்பம், கவலை, துயரம் அனைத்திலிருந்தும் நம்மை காப்பாற்றுவாயாக, கடன் சுமை நீக்குவாயாக, கொடிய நோய்களிலிருந்து எங்களை காப்பாற்றுவாயாக, நோயற்ற வாழ்வை தருவாயாக, நம் எல்லோருடைய தேவைகள் உடனடியாக நிறைவேற்றுவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், நம் எல்லோருடைய துவாவை ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் வாலிஹி வஸ்ஸாபிஹி அஜ்மயின். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஆமீன் ஆமீன். இது அல்லாஹ்வின் அற்புதங்கள் சேனல். இந்த வீடியோ பார்க்குற எல்லோரும் அல்ஹம்துலில்லாஹ்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அல்லாஹ் மிக பெரியவன். ஆமீன்.